சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் நாற்பதாம் வசனம் வரை பொல்லாதவர்களை குறித்து அடையாதே நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே அவர்கள் பிள்ளை போல் சீக்கிரமாய் அற்புண்டு பசும்பூண்டை போல் வாடி போவார்கள் கத்தரை நம்பி நன்மை செய் தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் கத்தடத்தில் இரு அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் உன் வழியை கத்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் கத்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு காரை சித்தியுள்ளவன் மேலும் தீவுநிலை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு பொள்ளாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் கத்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள் இன்னும் கொஞ்ச நேரம்தான் அப்பொழுது துன்மார்க்கன் இரான் அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை சாந்த குணமுள்ளவர்களும் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள் துன்மார்க்கன் நீதிமான்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பறக்கடிக்கிறான் ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார் அவனுடைய நாள் வருகிறதென்று காண்கிறார் சிறுமையும் எளிமையும் ஆனவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பனவும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நானேற்றுகிறார்கள் ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போம் அவர்கள் வில்லுகள் முறியும் அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கலும் நீதிமான் கொஞ்சமே நல்லது துன்மார்குடைய புயங்கள் முறியும் நீதிமான்களையோ கத்தத் தாங்குகிறார் உத்தமர்களின் நாட்களை கத்தர் அறிந்திருக்கிறார் அவர்கள் சுதந்திரம் எஞ்செந்தைக்கும் இருக்கும் அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள் துன்மார்கரோ அழிந்து போவார்கள் கத்துடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் இனத்தை போல் புகைந்து போவார்கள் அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள் துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான் நீதிமானோ இறங்கி கொடுக்கிறான் அவரால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள் அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள் நல்ல மன்ற நடைகள் கத்தரால் உறுதிப்படும் அவன்டைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை கத்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் நான் இளைஞனாயிருந்தேன் முதிர் வயதுள்ளவனும் ஆனேன் ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான் அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் தீமையை விட்டு விலகி நன்மை செய் எஞ்செஞ்சைக்கும் நிலைத்திருப்பாய் கத்தர் நியாயத்தை விரும்புகிறவர் அவர் தமது பரிஸ்தவங்களை கைவிடுவதில்லை அவர்கள் எஞ்செஞ்சைக்கும் காக்கப்படுவார்கள் துன்மார்க்குடைய சந்ததியோ அறுப்புண்டு போம் நீதிமான்கள் பூமியை சுதந்திரத்து கொண்டு எஞ்சைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும் அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் கத்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை அவன் நியாயம் சாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை நீ கத்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைகொள் அப்பொழுது நீ பூமியை சுதந்திரத்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் துன்மார்க்கர் அரப்புண்டு போவதை நீ காண்பாய் கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன் அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தைப் போல் தலைத்தவனாய் இருந்தான் ஆனாலும் அவன் ஒளிந்து போனான் பாருங்கள் அவன் இல்லை அவனை தேடினேன் அவன் காணப்படவில்லை நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு அந்த மனுஷன்டைய முடிவு சமாதானம் அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள் அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு நீதிமான்களுடைய இரட்சிப்பு கத்தரால் வரும் இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலாம் கத்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார் அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்குடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முடிந்தது